Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெடிமேட் பேஸ் பீஸா தான் பார்க்க போகிறோம். மாவெல்லாம் பிசைஞ்சு கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக பேஸ் மட்டும் ரெடிமேடாக வாங்கிட்டு வீட்லேயே நம்ம பீஸாவை ரெடி பண்ணலாம். இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடையில் இருக்கிற அதே டேஸ்ட்டை நம்மளால் கொண்டு வர முடியும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். பீட்சா பண்ணுறதுக்கு நம்ம பேஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். இது ஆன்லைன்லேயும் கிடைக்கும், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். ஒரு பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேஸ் வரும். இது இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ரூபாய் போல் தான் வரும். இதை நம்ம வாங்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே வந்து பீட்சா செஞ்சிடலாம். இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பெரிய சைஸும் இல்லை, சின்னதாகவும் இல்லை, மீடியம் சைஸில் இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போ இதில் நம்ம சாஸ்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ரெடி பண்ணிடலாம். இதில் இருக்க ஹோல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா வேகிறதுக்காக இருக்குது. இதில் நான் வந்து பீட்சா சாஸை வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட பீட்சா சாஸ் இல்லைன்னா டொமேட்டோ சாஸையும் ரெட் சில்லி சாஸையும் வந்து சேர்த்து நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளிப்பும் காரமும் ரெண்டும் சேர்ந்துருக்கும். இதை வந்து நல்லா ஸ்பூனில் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அந்த ஹோல்ஸில் வந்து இந்த சாஸ்லாம் போச்சுன்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் மயோனைஸ் வேணும்னா கூட நீங்கள் இதில் சேர்த்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து அதோட ஓரங்கள்லையும் சேர்த்து படுற மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு பைட்டு கிடைக்கும் போதே வந்து வெறும் மாவு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இதில் சீஸை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா செடர் சீஸ். இது நீங்கள் பீட்சா சீஸ்னும் சொல்லி வாங்கிக்கலாம். நல்லா துருவி அதிலே ரெடிமேடாகவே பேக்கெட்டில் இருக்கும். அது வந்து இன்னும் நல்லா எலாஸ்டிக்காக இருக்கும். அதே போலவே மொசரலா சீஸ் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போ இது செடர் சீஸ் தான் இருக்குது, அதனால் இதை நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து மொசரலா சீஸ் மாதிரி ரொம்ப எலாஸ்டிக் மாதிரி வராது, ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சீஸை அப்ளை பண்ணி முடித்தோடனே இப்போ இதில் வெங்காயம், தக்காளி, குடமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப பொடியாக நறுக்காமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூடவே வந்து நீங்கள் பன்னீர் சேர்த்துக்கலாம், மஷ்ரூம், இதெல்லாமே நீங்கள் உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற ஆளாக இருந்தால் இதில் சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் கேப் விட்ட மாதிரி தள்ளி தள்ளி வச்சுக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் ஸ்வீட் கார்னும் சேர்த்துக்கிறேன். இது வேக வைக்கலங்க, அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிடும்போது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்ட பிறகு இன்னொரு லேயர் வந்து நான் சீஸை வந்து துருவிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சீஸை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே வந்து நம்ம சேர்த்தாச்சு. இப்போ கடைசியாக வந்து இதில் வந்து மேலே வந்து மிக்ஸ்டு ஹர்ப்ஸை சேர்த்துக்கலாம். இது சேர்த்திங்கன்னா பீட்சாவோட ஒரிஜினல் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது கூடவே கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் வந்து சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் வீட்லேயே தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் ரெடிமேடாக வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். ரொம்ப பெரிய வேலை இல்லைங்க. வரமிளகாவை வெயிலில் காய வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை வெயிலில் காய வைக்க முடியலன்னா நீங்கள் ட்ரை ரோஸ்ட் கூட கடாயில் வறுத்துட்டு நல்லா ஆற வச்சிட்ட பிறகு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க.
எல்லா பொருளுமே சேர்த்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை தவாயிலையோ இல்லை கடாயிலையோ வந்து இதை செஞ்சு எடுத்துடலாம். நான் இதை இப்போ வந்து கடாயில் தான் செய்ய போகிறேன். ப்ரீ ஹீட்லாம் எதுவும் பண்ண தேவையில்லைங்க. இப்போ நான் இந்த பேஸை வச்சுட்ட பிறகு தான் ஸ்டவ்வே ஆன் பண்ண போகிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இதை நம்ம வீட்டில் மாவு ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ இதை நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் இதை தவாவில் செஞ்சாலும் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும். அப்போ தான் வந்து சீஸ் நல்லா வந்து மெல்ட் ஆகும். இது சரியாக ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கீழே வந்து பேஸ் வந்து ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. அதனால் நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சா போதும். நம்ம வீட்லேயே வந்து பேஸ் ரெடி பண்ணுறோன்னா ஒரு கால் மணி நேரம் போல் ஆகும். நீங்கள் பிளேட்டில் இந்த பேஸை வச்சுட்டு ஸ்டாண்ட் வச்சு வைக்கலாம். இப்போ நல்லாவே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ நான் இதை உங்களுக்கு பிளேட்டில் கட் பண்ணி காட்டுறேன். சூப்பரான ரெடிமேட் பேஸ் பீஸா ரெடி ஆயிடுச்சு. இதை என்னைக்காவது ஒரு நாள் நம்ம குழந்தைங்களுக்காக வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். என்ன தான் வேணான்னாலும் வெளியில் போகும்போது இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். அதை நம்ம வீட்லேயே நம்ம கையாலே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.